பார்க்க போகிறது எலிஃபண்ட் யாம் சிப்ஸ், அதாவது சேனைக்கிழங்கு சிப்ஸ். சுவையான சேனைக்கிழங்கு சிப்ஸ் எப்படி செய்யலாம்னா, அதுக்கு ஃபஸ்ட்டு சேனைக்கிழங்கு எடுத்து அதோட தோல் எல்லாத்தையும் பீல் பண்ணிக்கோங்க. அப்புறம் சின்ன சின்ன ரவுண்ட் ரவுண்ட் பீசஸாக நீங்கள் கட் பண்ணி அதை வந்து ஒரு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, தண்ணியில் போட்ட இதை எடுத்து ஒரு டவலில் அப்படியே அதை வந்து ட்ரை பண்ண வைங்க.
இந்த உலர்த்தி வச்ச சேனைக்கிழங்கை நம்ம இப்போது எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு இருப்பு சட்டி வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் சேனைக்கிழங்கை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தீயை ஒரே லெவலில் வச்சுக்கோங்க, கூட்டி குறைக்காதீங்க. நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த சலசலப்பு சத்தம் நிற்கிற தண்டியும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், சலசலப்பு சத்தம் நல்லா நின்றுடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண சேனைக்கிழங்கு சிப்ஸை எடுத்துடலாம். இது ரொம்ப சுவையாக இருக்கும். சின்ன குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல எண்ணெயை வடிச்சிட்டு இதை எடுத்து வச்சிருங்க. இதுக்கு தேவையான உப்பும் காரமும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மிளகா வத்தல் தூள். இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச சேனைக்கிழங்கு சிப்ஸை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா எங்களை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் அடிங்க. சுவையான சேனைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி.
நீங்கள் சேனைக்கிழங்கு சிப்ஸை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு.
நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை. சந்தோஷமா இருங்க. பாய். See you.